அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாத ராசி பலன், வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொடான குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு நீங்கள் முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசையங்களாம் பெருசாக்க வேணாம்.
ஒன்று ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது முன்னோக்கி போகிறது திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம், ஓகே, ம்,
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்,
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாளே குரு, குரு உச்சத்துக்கு போகிறதா ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க, பத்துன்னு விழுந்து பாருங்க.
ஆமாம், கோல்டு ரிங்
அது அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம், Super sir. Sir, இந்த பன்னெண்டு ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? Super sir.
மகராசி வெற்றி மேலே வெற்றி கிடச்சிது, அதோட வழி இருக்குது. இப்போ திரும்ப பதினொன்றில் செவ்வாய் சூரியன் உட்காந்துருக்காங்க, வழி கிடைக்க போது. பத்தில் ச சுக்கிரன், பத்தில் சுக்கிரன் வர சில உபாதைகள் ஏற்படும். வயிறு சம்மந்தப்பட்டது, கால் தலைபாரம், தூக்கம் இருக்காது, உடம்பு ஃபுல்லாக பெயின் இருக்கும், அதெல்லாம் மனசில் ஒரு கவலை. இவங்க மூலிமா அம்மாவுக்கு வந்து பிரச்சனைகள், உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். செயல்கள் வழி வரும். அதே நேரத்தில் பல வழிகள் ஏற்படணும். புது வீடு, புது இடங்கள் வாங்கணும், வேறு இடத்துக்கு போயிடலாம், வேறு இடத்துல போய் தங்கலாம், வழி இது சரியில்லை, மனசில் குழப்பங்கள், சஞ்சலம், தூக்கம் இருக்காது, சில சில நிம்மதி இல்லாமல் ஆகிடும். எல்லா வழியும் கிடைக்கும், ஆனால் கையில் இருக்காது. வரதை வந்து எடுத்து சாப்பிட முடியலையே அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இந்த ஒன்றரை மாதம் தான், அது கூட சரியான. மகரத்துக்கு வெற்றி அதிகமாகிடுச்சு. சனி அவங்க உபாதைகள் வந்து விட்டுட்டான். இருந்தாலும் உடல் உபாதைகள் அவங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இவங்க முக்கியமாக துர்கையை வழிபடுறது நல்லது. ஒரு மாதத்துக்கு பொறுமையை கடைப்பிடிக்கணும். பொறுமையை கொடுத்தா நல்லா இருக்கும். சிவ வழிபாடு, சிவனுக்கு வந்து தேனுக்கு அபிஷேகம் கொடுத்தான்னா உடலில் வந்து பிரச்சனைகள் தீரும், அவங்க மனசில் சஞ்சலங்கள் வந்து விடுபடும்.